திருச்சிற்றம்பலம். 15வது அபிராமி அந்தாதி பாடல். தண்ணளிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார், மதி வானவர்த்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முக்தி வீடுமன்றோ, பண்ணளிக்கும் சொற் பரிமள யாமலை பைங்கிளியே அப்படின்ற இந்த பாட்டுல அம்மாவை கும்பிட்டா என்னெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி சொல்றேன். தன்னளிக்கும் என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார். அம்மா, உன்னுடைய திருவருளை பெறுவதற்காக பலர் கோடி தவங்கள் செய்கிறார்கள். கோடி ஆண்டுகள் கோடி பேர் உன்னை நோக்கி தவம் செய்கிறார்கள் உன்னுடைய திருவருளை பெறுவதற்காக. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மண்ணளிக்கும் செல்வம் மட்டும்தானா கிடைக்கும்? மண்ணளிக்கும் செல்வம்னா இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கக்கூடிய சுகங்கள், இக சுகம் அப்படிம்பாங்க. நல்ல வீடு, நல்ல குடும்பம், செல்வம், நல்ல உத்தியோகம், நல்ல சம்பாத்தியம், நல்ல உறவினர்கள், அதான் இந்த மண்ணளிக்கும் செல்வம். உன்னுடைய திருவருளை பெறுவதற்காக பலர் கோடி தவங்கள் செய்கிறார்களே, அவர்களெல்லாம் இந்த மண்ணுலகத்திலே கிடைக்கக்கூடிய யுகசுகத்தை மட்டும்தானா பெறுவார்கள்? மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார்? இல்ல, அதுக்கும் மேல மதி வானவர்த்தம் விண்ணளிக்கும் செல்வம், தேவலோகம், வானவர்களெல்லாம் இருக்கக்கூடிய தேவலோகம், சொர்க்கம். இந்த சொர்க்கமும் கிடைக்கும். அந்த சொர்க்கம்னு நம்ம எல்லாரும் சொல்கிறோமே, அந்த சொர்க்கம் கிடைக்குமா? சரி, அது மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னா இல்ல, அதுக்கும் மேலான அழியா முக்தி வீடு மன்றோ, பரகதின்னு சொல்லக்கூடிய வீடு பேரு இறைவனுடைய திருவடி. ஏன்னா சொர்க்கத்துக்கு போனா கூட நம்ம திரும்பி வந்துடுவோம். அந்த புண்ணியம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் பூமியெல்லாம் வந்து பிறக்கணும். இதே அந்த அவருடைய திருவடியை நம்ம பற்றி கொண்டோமையானால், அந்த திருவடியாகிய அந்த வீடு பேரு நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அது முக்தின்னு சொல்லுவாங்க. நம்ம திரும்பி பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த முக்தி பேரும் கிடைக்கும்ன்ற. ஆக இந்த அம்பாளுடைய கருணை எப்பேற்பட்டதாக இருக்கிறது. அவர் சொல்றார், அம்பாளை கும்பிட்டா என்னெல்லாம் கிடைக்குமா? தன்னளிக்கும் என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார். இக சுகத்தை மட்டும்தான் பெறுவார்களா? இல்லை, மதி வானவர்த்தம் விண்ணளிக்கும் செல்வமும். சரி, அப்ப அந்த சொர்க்கம் மட்டும்தான் கிடைக்குமானா? அதுவும் இல்ல, அதுக்கும் மேலாக அழியா முக்தி வீடு மன்றோ. இந்த மோட்சம், அதாவது அந்த வீடு பேரு பரகதி, இதுவும் கிடைக்கும் அப்படின்ற. பண்ணளிக்கும் சொற்பரிமள யாமலை பைங்கிளியே. பண்ணா இசை, இந்த இசை எவ்வளவு கேட்பதற்கு இனிமையாக இருக்கும், அது போல அம்பாள் பேசுவாங்க. அம்பாளோட பேசுறது அவ்வளவு இனிமையா இருக்குமா. அப்படி இனிமையாக பேசக்கூடியவள் பரிமள யாமலை, நல்லா நறுமணம் வீசக்கூடிய அழகான பொண்ணே, அழகான மேனியை உடையவளே, பைங்கிளியே கிளி போன்றவளே, அப்படிப்பட்ட அம்பிகையே உன்னை கும்பிட்டா இகசுகமும் கிடைக்கும் பரசுகமும் கிடைக்கும், இத்தனையும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அபிராமிபட்டர் இந்த பாட்டுல சொல்றார். திருச்சிற்றம்பலம்.